காதல் இல்லையே காணும் உலகம் இல்லை. இது கொஞ்சம் அசிங்கமா பார்த்த மாதிரி தெரியும் பாருங்க. காதல் இல்லையே காணும் உலகம் இல்லை என்று எழுதியிருக்கிறேன். இது வந்து பார்க்கறதுக்கு என்ன ஒரு போதகரே இப்படி எழுதிக்கிறாங்க. ஆனா இது இது காதல் இல்லை, தத்துவம். என்னது? பின்னால் இங்க பின்னால் இங்க இருக்கு என்ன இருக்குது? காதல் அல்ல, என்னது? காமம் அல்ல, வாழ்க்கை தத்துவம் இங்க எழுதியிருக்கிற பாருங்க. காமம் அல்ல, வாழ்க்கை தத்துவம். ஒரு மனுஷன் பிறக்கும்போது குழந்தையா பிறக்கிறான். குழந்தையா பிறக்கும்போது என் பாட்டுக்கு வஞ்சம் இல்லாம இருக்கிறான். சேவிங் பண்ண மாட்டான், என் பாட்டுக்கு விளையாடுவான், என் பாட்டுக்கு போவான், ஒரு ஒரு தெரியாது. ஆனா அவன் வயசு வளர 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 அந்த வயசு வரும்போது அவன் சீவுறது என்ன, சேவிங் பண்றது என்ன, முடி வெட்டுறது என்ன, அவன் ஸ்டைலே ஒரு வேறு மாதிரி ஆயிடும். ஏன்னா அந்த வயசு வந்துருச்சுன்னு காட்டுறான். அப்ப அவன் காதலுக்கு ரெடி ஆயிட்டான். அதே மாதிரி பொம்பளை பிள்ளை இருக்கிற இடம் தெரியாம இருக்கும். அந்த புள்ள கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் அது சடை பண்றது என்ன, அது பொட்டு வைக்கிறது என்ன, பூ வைக்கிறது என்ன, அழகு பார்க்கறது என்ன வந்துருது. காரணம், இயற்கையிலேயே ஆணுக்கு ஒரு பெண்ணும் பெண் சேர்றதுனாலதான் படைப்பு. அந்த படைப்புல தான் குழந்தை உருவாகுது, உழலுது. அப்ப காதல் என்பது அசிங்கம் அல்ல, அது காமமும் அல்ல. இந்த வாழ்க்கைக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல செய்தி. நல்ல திட்டமிட்டு காதலிச்சா அந்த வாழ்க்கை இனிக்கும். தப்பான வழியில் நினைச்சுன்னா அது உன்னைய கெடுத்துரும். இதுதான் அதனுடைய பொருள். புரியுதா உங்களுக்கு? புரியுதா சொல்றது புரியுதா? காமம் என்பது காதலிக்கிற நோக்கம் என்ன? வாழத்தான். என்னது? நாம் காதல் வந்தது, காதலிக்க நோக்கம் என்ன? இப்ப ஒருத்தருக்கு வேலை காதல் வந்துச்சுன்னா என்ன செய்யறான்? உழைக்கிறான், சம்பாதிக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வாசல் கட்டணும், ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும், அப்பதான் நம்மளுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி பொம்பளை நம்மளும் அழகா இருக்கணும், அப்பதான் நம்ம ஒருத்தர் கட்டுவான் அப்படின்னு நினைக்கிறான். இது எதுக்காக? அவன் குடும்பமா சேரணும், ஒரு குழந்தை குட்டி பெறணும், அந்த குழந்தைக்கு அடுத்த வாரிசு ஆகணும். அப்படியே இந்த உலகம் என்ன செய்யணும்? மனித இனம், மற்ற ஜீவராசிகள். அப்ப இதுக்கு மூல காரணம் காதல் தான். காதலிப்பது நல்ல காரியம். நல்ல காதல் உன்னை வாழ வைக்கும், கெட்ட காதலை அழிச்சிடும். இதை விளக்கிறதுக்கு தான் இந்த புக்கு எழுதியிருக்கேன். காதல்ல கான் காதல் இல்லையில் காணும் உலகம் இல்லை. இந்த உலகம், இந்த காதல் இல்லைன்னா உலகம் சுழலாது. ஆனா காதலிப்படிய நோக்கம் வாழத்தானே ஒழிய அழிக்க இல்லை. அப்ப நல்ல காதல் பண்ணணும், கள்ள காதலை விட்டுறணும். இதனுடைய தத்துவம் அதுதான்.